கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் வாலிப பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கலாம். பிரசங்கி 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்கிறது, நீ உன் வாலிப பிராயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை, தீங்கு நாட்கள் வராததற்கு முன்னும் எனக்கு பிரியமானவைகள் அல்ல என்று நீ சொல்லும் வருஷங்கள் சேராததற்கு முன்னும். ஆம் பிரியமானவர்களே, வாலிப பிராயம் கர்த்தருக்காய் வாழ வேண்டிய அந்த காலங்கள் வீணாய் போய்விடக்கூடாது. அதற்காக ஜெபிப்போம். துதிகளின் மத்தியிலே வாசமாக இருக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, அந்த நல்ல வேலைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நேரத்திலே கர்த்தாவே, வாலிப பிள்ளைகளுக்காய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறோம் ராஜா. அந்த அருமையான வாலிப பருவம் வீணாய் உலக பிரகாரமான ஆசைகளுக்கு இச்சைகளுக்கு அடிமையாய் போய்விடாதபடிக்கு வாலிப பிள்ளைகளை நீ பத்திரப்படுத்தி பாதுகாப்பீராக. தேவரீர் உம்முடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் வாலிப பிள்ளைகளை முடிசூட்டிக் கொள்வீராக. வாலிப பிள்ளைகள் தம்முடைய வாலிப பருவங்களை வீணாய் கழிக்காதபடிக்கு பொறுப்புள்ள பிள்ளைகளாய் இருந்து அப்போ அந்த வாலிப பிராயத்திலே நல்ல கல்விகளையும் வேலைகளையும் தேடிக்கொள்ளும்படியாக, வருங்காலத்திற்கான எதிர்காலத்தை இந்த வாலிப பருவத்திலே அமைத்து கொள்ளும்படியாக, அப்பா வாழ்க்கையை சீராய் அமைத்து கொள்ளும்படியாக இந்த 18 வயது முதல் 30 வயது உள்ள இந்த வாலிப பருவத்தை கர்த்தாவே நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். வாலிப பிள்ளைகளை காத்து கொள்ளுங்க. வாலிப பிராயத்தில் ஏற்படுகிறதான இச்சைகளுக்கு விலக்கி காத்து கொள்ளுங்க ராஜா. வாலிப பிள்ளைகள் கர்த்தாவே உமதண்டையில் சேரும்படியாய் இயேசுவின் நாமத்தினாலே வாலிப பிராயத்திலே சிருஷ்டிகராகிய உம்மை நினைக்கும்படியாய் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். தேவையில்லாத கோபங்கள், தேவையில்லாத சண்டைகள், அப்பா பெற்றோர்களை எதிர்த்து பேசுகிறது போன்ற காரியங்களிலிருந்து பிள்ளைகளை விடுதலையாக்கி பெற்றோர்களுக்கு, வீட்டில் உள்ளவர்களுக்கு, பெரியவர்களுக்கு கீழ்ப்படிந்த பிள்ளைகளாய் வாழும்படியாய், கல்வியிலே கவனம் செலுத்தும்படியாய், வேலை செய்கிற பிள்ளைகள் வேலையிலே கவனம் செலுத்தும்படியாய் அப்பா நீர் பாதுகாத்து கொள்ளுங்க. நல்ல வேலை செய்கிறபடிய பிள்ளைகளுக்கு நல்ல வருமானங்களை தாங்க. படிக்கிற வாலிப பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி ஞானத்தை தாங்க ராஜா. நீர் தான் வாலிப பிள்ளைகளை காத்து கொள்ளுங்க. துதி கனம் மகிமை உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.